அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த விழாவின் நாயகனா, இந்த ஒரு விழா மாதிரி இல்லாமல் அரசு ஒரு அரசியல்வாதிக்கு வந்து புகழுரை சொல்கிற மாதிரி சுபஸ்ரீ மேடம் சொன்னாங்க. அதிலிருந்து அந்த ஆசிரியரோட சிறப்பு தெரியுது. ஆசிரியர் மட்டும் இல்லை, தன் சிறந்த தந்தை, சிறந்த நண்பன், இப்படி எது வேணாலும் சொல்லலாம். இந்த ஆகாசமூர்த்தின்ற பேர் எனக்கு ரெண்டு நாள் முன்னதான் தெரியும். அதனால நான் ரொம்ப மிஸ் பண்றேன். நம்ம ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே இவரெல்லாம் பார்த்துருந்தா வேற லெவலுக்கு போயிருக்கலாமோன்னு ஒரு சின்ன பொறாமையும் ஏக்கமும் இருக்கு. மற்றொரு சிறப்பு விருந்தினராய் வந்திருக்கும் அருமை சகோதரர் காவல் ஆய்வாளர் முருகேசன் அவர்களுக்கும், கம்பீரத்துக்கே சொந்தக்காரராக உட்கார்ந்திருக்கும் ஆகாசமூர்த்தி சகோதரர் ஆகாசமூர்த்தி அவர்களுக்கும், சாதாரண ஒரு இவங்க இப்படி ஏதோ ஒரு கவிதை ஆலயத்து உள்ள வந்து உட்கார்ந்துட்டோமோன்னு தோன்ற அளவுக்கு இந்த முன்னுரையை வழங்கிய சுபஸ்ரீ மேடம் அவர்களுக்கும், மாணவர்களா ஆசிரியர்களா என்று கண்டுபிடிக்க முடியாத கொஞ்ச நேரம் குழப்பமா இருந்து ஆனந்த சார்னு சொன்ன பிறகுதான் அவர் ஆசிரியர் என்பதை தெரிந்து கொண்டேன். ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது கண்டினியூவா ஹார்ன் அடிச்சுட்டே வரும்ல ஒரு ட்ரெயின் வரும்ல, எல்லா ரயில்வே ஸ்டேஷன் போயிருப்பல, அந்த ரயில் என்ஜினுக்கு மத்தியில் நேரா வந்துகிட்ட ஒரு ட்ரெயினுக்கு நேரா சின்னதா சைக்கிள் ஓட்டிட்டு ஒருத்தர் பெல் அடிச்சுட்டு வந்தா எப்படி இருக்கும்? அந்த ஓசை கேட்காது இல்லையா? அந்த ரயில் என்ஜினுக்கு பக்கத்துல சின்னதா ஒரு சைக்கிள் வர என் மணி ஓசை உங்களை கேட்குமா என்னன்னு தெரியல. ஆனாலும் இந்த சைக்கிள் பயணம் உங்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆவலுடன் என் உரையை தொடங்குகிறேன். சூரிய வெளிச்சத்தில் எல்லாம் சூரிய வெளிச்சத்தில் எல்லாரும் ரொம்ப பிரைட்டா இருக்கீங்க. ஆனா என் கேண்டில் விளக்க வச்சு ஏதாவது ஒரு சின்ன வழியை காட்டிவிடலாம் என்று முயலுகிறேன். அந்த சூரிய வெளிச்சத்தோடு இந்த கேண்டில் உங்கள் ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும் என்றால் நான் வெற்றியாளன் தான். கல்வி, நீங்க போட்டித் தேர்வை ஃபர்ஸ்ட் நம்ம விட்டுடுவோம். கல்வி என்ன பண்ணும்? கல்வி என்ன வேணா பண்ணும். கல்வி என்ன பண்ணும்? உன்னை ஒரு நிலையில் இருந்து இன்னொரு நிலையில் மாற்றும். அலெக்சாண்டர் என்னை பொறுத்தவரையில் என் அன்பு தந்தை பிலிப் மன்னர். ஆனால் என் அறிவு தந்தை அரிஸ்டாட்டில். என் வாழ்வை உறுதிப்படுத்துவர் என் தந்தை. என் நல்வாழ்வை உறுதிப்படுத்துவர் என்னுடைய ஆசிரியரான அறிவு தந்தை அரிஸ்டாட்டில் என்கிறார். இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொண்டோம்? ஒரு நல்ல சூழல், ஒரு நல்ல ஆசிரியர், ஒரு நல்ல சூழல் இருந்தா நாம் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போறதுக்கான ஆயத்தம் ஆகிவிடலாம். அதற்கு இந்த நிறுவனமே சாட்சி. நானும் பன்னிரண்டு வருடங்களுக்கு முன் ஒரு தனியார் நிறுவன இது மாதிரி ஒரு பயிற்சி நிறுவனத்தில் மிகச்சிறந்த பயிற்சியாளராக அப்பொழுது நான் நினைத்து கொண்டிருந்த நிறுவனத்தில் பயிற்சி பெற்றேன். அப்போ வந்து இந்த இந்த ஃபோன் கூட கிடையாது, சுவிட்ச் ஃபோன் ஒன்னே ஒன்று தான் இருக்கும். அதில் கூட எஸ்எம்எஸ் பதில் அனுப்புவோம், கொஸ்டின் பேப்பர். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் படித்து எஜுகேஷன்னா என்னான்னு தெரியாத ஒரு கிளைமேட்டில் வளர்ந்தாள் நான். ஓரளவு வசதியான அப்பா அம்மா தான், ஆனால் பெருசாக அறிவு படிப்பறிவுலாம் இல்லாத அப்பா அம்மா. ஆனால் கூட ஒரு டிகிரி படிச்சிருந்தேன், ஒரே ஒரு டிகிரி. என் ஏதாவது அனுதாபத்துக்காகவோ ஒரு என்னை பற்றி ஒரு இமேஜினேஷன் சிந்தட்டிக் கிரியேட் பண்ணுறதுக்காக சொல்லலை. ஒருவர் அரசு வேலை எப்படியெல்லாம் பெறலாம் அப்படிங்கிறது என் அனுபவம், ஒரு சின்னது. அது அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி ஒரு பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி படித்தேன். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தோடனே ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை, ரெண்டாவது ஒரு குழந்தை. அந்த குழந்தையை தூக்கிட்டு ரொம்ப உடம்பு முடியல. பெரம்பலூர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம், வெங்கடேஸ்வரா அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். பக்கத்தில் ஒரு அம்மா ரொம்ப பதட்டமாக படிச்சுக்கிட்டு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிக்கிட்டு கிளாஸுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் வீட்டில் ஏன் இவங்க இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க, நான் ரொம்ப தெனாவட்டான ஆள், இயல்பா தெனாவட்டுனா திமிருல எல்லாத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கிற ஆள் அப்படி இருந்தேன். அவங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டில் சொன்னார், T N P S C class போகிறாங்க. T N P S C class போகிறாங்களா என்ன? இல்லை, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். நானே தொண்ணூற்றி மூணில் படித்து ப்ரிலிமினரி படித்து மெயின்ஸ் பண்ணேன், கம்யூனிகேஷன் இல்லை, என்ன ஆனிச்சுன்னு தெரில, நீ வேணா படிக்கிறியா அப்படின்னு கேட்டார். அவ்வளோ பதட்டமாக இருக்காங்க, நம்ம இவ்வளோ எப்படி இருக்கோம் யோசிச்சுட்டு நான் படிக்கிறேனே அப்படின்னேன். சிரிச்சுட்டு சொன்னார், படிக்கிறது ஒரு பிரச்சனை இல்லை, தொடரும் முயற்சி இருக்கணும், ரிசல்ட் வரவே வராது, ஃபஸ்ட்டு நம்பணும், நீ ஒன்றை உன்னை யாரும் நம்ப மாட்டாங்க, ஆனால் நீ ஒன்றை நம்பிடணும் அப்படின்னு சொன்னார். என்னையே என்னை விட வேற யாரும் நம்பிட முடியுன்ற ஒரு நம்பிக்கையை வச்சு படித்து ஃபர்ஸ்ட் கிராம நிர்வாக அலுவலராக பணியில் சேர்ந்தேன். தொண்ணூற்றி மூணு போஸ்டிங் எடுத்த சர்வேயரில் பாஸ் பண்ணி நில அளவையராக தேர்வு பெற்றேன். அதுக்கப்புறம் குரூப் ஒன் சர்வீஸ் எழுதி இன்டர்வியூ வரை மூணு முறை போய் இப்போ இருக்கிற ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்லோ இல்லை மற்றவங்கள்ட்ட ஃப்ரீயாக பேசுகிற ஒரு இதுவே இப்பவும் எனக்கு பேச தெரியாது. ஆனாலும் உங்களுக்கு ஏதாவது என் சொல்லிவிட முடியும், சொல்லிடலாம், சொல்லி சொன்னதால நீங்கள் ஏதாவது ஒரு மாற்றத்துக்கு வந்து விடுன்ற ஒரு ஆவல்ல உண்மையிலேயே எனக்கு உடம்பு சரியில்லை, வந்ததுல ட்ரிப்பாக இருக்கிற மாதிரி தண்ணி குடிச்சிட்டே வந்து பேசுகிறேன். அந்த மாதிரி வந்து அரசு பணிக்கு வந்து பதினோரு ஆண்டுகள்ல நிறைவு பெற்றுட்டது. ரெண்டு குழந்தைகள் தாய். டாஸ்மார்க் வருமானத்துல மூணாயிரம் ரூபாய் சம்பளத்துல என் ஹஸ்பண்ட் என்ன சென்னையில படிக்க வச்சார். ஐயாயிரம் ரூபாய் சிங்கிள் ரூம். அப்படியே வெள்ளந்தியா கிராமத்துல இருந்து போனானா ஐடி ஃபீல்டுல இருக்கிற பிள்ளைங்களாம் ரொம்ப கெத்தா இருப்பாளுங்க. என்னை பார்த்தாலே ஒதுங்கிடுவாளுங்க. அவங்க லுக்கு, ட்ரெஸ் லுக்கு, ஜுவல்லு, நம்ம அப்படியே ஒரு காட்டன் புடவை கட்டிக்கிட்டு முடிய வேற நீட்டா வச்சுக்கிட்டு எண்ணெய் வச்சு, அதாவது அதிக விமர்சனங்களை நீ சேகரித்து வச்சினால் சிறந்த வெற்றியாளராக ஆகிவிடுவை. யார் நம்மை எதிர்க்கலாம், யாரும் நம்மை ஆதரிக்கலாம், அதுவல்ல வாழ்க்கை. நம்ம யாரும் தவிர்த்து விடாத அளவு வாழ்ந்து விட வேண்டும் இந்த சமூகத்தில்.
உலகத்தின் மூலதனமே அறிவுதான், எளியோரின் ஆயுதம் அறிவு. விவேகானந்தர், நீ எத்தகைய நூல்களை எத்தனை நூல்களை படிக்கிறாய் என்று சொல், நீ யார் என்று சொல்வதற்கு அதுவே சான்று என்றார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வரலாற்றுல ஒரு ஒரு பக்கம் இருக்குப்பா. எல்லாருக்குமே பிறந்து விட்ட எல்லாருக்கும் வரலாற்று பக்கங்கள் ஒரு ஒரு பக்கம் இருக்கு. அந்த பக்கத்தை உலகத்தில் உள்ளவர்களை எழுத வைப்பது உன் கையில் உள்ளது. நீ அந்த அந்த பக்கத்தில் பதிவு செய்ய வேண்டுமானால் நீ உழைக்க வேண்டும். இதுக்கு பெரிய தாரக மந்திரமே கிடையாது tnpsc படிக்கிறதுக்கு. ஹார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க், முயற்சி, முயற்சி, பயிற்சி, பயிற்சி, தொடர்ந்து வாசிச்சுட்டே இருங்க. இந்த tnpsc புக்கு தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை, எக்ஸ்ட்ரா புத்தகங்கள் படிச்சுங்க. நெப்போலியன் படிங்க. நெப்போலியன் படிச்சீங்கன்னா ஆயிரம் தன்னம்பிக்கை நூல்கள் படித்ததற்கு சமம் அப்படின்னு தான் நான் இது வரைக்கும் இருந்தேன். ஆனா அந்த குழந்தையை பார்த்த பிறகு அதுவெல்லாம் பொய் என்ற முடிவுக்கு வந்து விட்டேன். வாசிப்பு சகல பரிமாணங்களையும் சொல்லித் தருவதோடு நம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை கத்து தருவது கல்வி மட்டுமே. தேர்வு வரை மட்டுமே தெரிந்தால் போதும் என்பதிலிருந்து வாழ்நாள் முழுமைக்கும் சுயமரியாதையோட வாழணும், இண்டிபெண்டா இருக்கணும், யாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்கக்கூடாது. இதுல என்ன எனக்கு ஒரு கூடுதல் மகிழ்ச்சினா, ஆண் தேர்வர்களை விட பொம்பளை பிள்ளைங்க வந்துருக்கீங்கல்ல, அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. பெரியார் பெரியார் என்ன சொன்னார்? கரண்டிய புடுங்கிட்டா படிச்சிருவங்க, அது சொல்றது கூட முக்கியம் கிடையாது. பொருளாதார சுதந்திரம் நீ பெற்று விட்டாலே எல்லா சுதந்திரமும் உன்கிட்ட வந்துவிடும். நமக்கு தேவை பணம் வாழ்வதற்கு இல்ல. எங்க அம்மா வந்திருக்காங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு போய் கேட்கக்கூடாது. எங்க அம்மாவுக்கு எனக்கு தெரியாமலே கொடுத்து அனுப்புற, தெரிஞ்சு கூட கொடுக்க முடியும், ஏன்னா ஏற்க முடியாது நம்மள. அது வந்து எது போட்டிக்காக சொல்லல, நம்ம நீங்க சொசைட்டில மதிப்பு ஏறது அடுத்த விஷயம். வீட்லயே நம்ம எம்ஆர்பி ரேட் ஏறிடும் வேலைக்கு போனோம்னா, புரியுதா? பொம்பளை நம்மை நாம் செதுக்கிக் கொள்ள வேண்டும். படிப்பு தவிர ஒண்ணுமே இல்லை. செல்போனை கொஞ்சம் நானே அதுதான் கொஞ்சம் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன், ட்ரை பண்றேன். உங்கள்கிட்ட வேற சொல்லிட்டேன், செல்போனுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்காதுங்க. ஆயிரம் செல்போன் நம்மளால வாங்க முடியும். ஆப்பிள் போன் கிஃப்டா கிடைக்கும்பா. சார்லாம் இப்ப ஏதாவது பிடிச்சாருன்னா அந்த போன் அவரே வச்சுக்கலாம், கேட்க முடியாது. ஆனா நாங்க கொடுத்துருவோம், அது வேற விஷயம். அவன் ஏதோ பண்ணியிருப்பான் சொல்றேன். உனக்கு எது வேணாலும் உன் கிட்ட வந்துடும். அதுக்கு வந்து நீ என்ன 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 வாழ்க்கை ஓரளவு நாம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கோன்றதான் அர்த்தம். tnpsc ஒருத்தன் படிக்க வந்துட்டாலே தெளிவா வந்துட்டான், வாழ்க்கையை பத்தி தெளிவு வந்துருச்சு, வாழ்க்கையை பத்தி தெளிவு வந்துருச்சு, புரிதல் வந்துருச்சு, பற்று வந்துருச்சு, சுயமரியாதை வந்துருச்சு, தன்மானம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப நம்ம எல்லாம் தன்மான மனிதர்களா இங்க வந்து அமர்ந்துட்டோமா? அதற்கான முயற்சியை நம்ம எடுத்து விடலாமா?
கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிற எல்லாரும் பாஸ் பண்ணோம். கொஞ்சோண்டு தான் கால்ஃபரிங் இருக்கு, லிமிட்டட் பர்சன் தான் வருது. எங்க ரூம்ல பேசிக்கிட்டே இருந்தாங்க, அதனால என்னால் எழுத முடியல. அப்புறம் எங்க மிஸ்ஸு நேரா உட்காருன்னு சொன்னாங்க, அதனால மைண்ட் அப். வெற்றி பெறுவதற்கு காரணங்கள் தேவையில்லை, தோல்வியை நாம் பெறுவதற்கு காரணங்கள் தயாரித்துக் கொள்கிறோம். நாம் யாரும் காரணங்களை தயாரித்துக் கொள்ளக்கூடாது. எப்பையில இருந்து? இப்பையில இருந்து சொல்லுங்களாப்பா, இப்பையில இருந்து காரணங்களை தயாரிக்க கொள்ளக்கூடாது. கல்வி என்பது புலிப்பால் போன்றது. நீ அதை ஒரு வாட்டி குடிச்சிட்டுன்னு வச்சுக்காயன், கரிச்சுக்கிட்டு தான் இருப்ப. படிச்சுட்டினாலே முன்ன இப்ப பேசுனதுக்கு T N P S C படிச்சோடனே ஊர்ல உன்னை ஒரு மாதிரி பாக்குறானா, அனுபவம் அதிகம். நீ புத் நீ வந்து ஒரு லிப்ஸ்டிக், ஐப்ரோ, ஹேண்ட்பேக்கு, காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு எதுவும் பார்க்காது, தெனாவட்டா போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ரெண்டு புத்தகத்தை எடுத்துட்டு நீ வெளில வந்து பாரு, உன் மதிப்பு வேற மாதிரியாக இருக்கும். அதுக்காக படிப்பு வந்து ஒரு தவம். அந்த தவத்தை தொடர்ந்து பண்ணுகிறவங்கள்ட்ட வரம் தானாக கைகளில் வந்து விழும். போட்டித் தேர்வுக்கும் மற்ற தேர்வுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் சொல்லுங்க? யாராவது சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாதா? கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களேன். போட்டித் தேர்வு வந்து எல்லா தேர்வும் பரீட்சை எழுதி திரும்ப ஒரு வேலைக்கு காத்திருக்கணும், இன்னொரு வேலைக்கு முயற்சி பண்ணணும். போட்டித் தேர்வு நீ தேர்வறை விட்டு வந்து கரெக்டா எழுதினா அவங்க கூப்பிட்டுட்டு உன்னை தேடுவாங்க, நீ எந்த அட்ரஸ் கொடுத்துருக்க. போட்டி நம்மை தேட வைக்கணும். வாய்ப்புகள் நம்ம தேட வைக்கிற சக்தி யார்கிட்ட இருக்கு? நம்மள்ட்ட தானே இருக்கு. கொஞ்சம் எனர்ஜியா பேசுங்கப்பா, நம்மள்ட்ட தானே இருக்கு. சரி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்னிடம் தனித்தன்மை எதுவுமே கிடையாது, ஆர்வம் மட்டுமே என்கிறார். அந்த நுண்ணறிவு சொல்லுவாங்களே, நுண்ணறிவு ரொம்ப டேலண்ட், ரொம்ப பிரில்லியன்ட் அப்படிலாம் பயமுறுத்துவாங்க. பிரில்லியண்டா இருக்கிறவங்க உங்கள்ட்ட தான் வேலை செய்வாங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஐடி கம்பெனில இருக்கிற எல்லாரும் உங்கள்ட்ட தான் வேலை பார்ப்பாங்க, புரியுதா? ஆட்சியாளர்களாகவும் அரசு பணியாளர்களாகவும் நீங்க ஆகும்போது அத்தனை பிரில்லியன்ட் இருக்காங்களா, அந்த டாப்பர்ஸ் ஃபர்ஸ்ட் பெஞ்சு பயங்கர பில்டப் கொடுத்துட்டு இருப்பாங்களே, அவங்களாம் நீங்க நம்பவே நம்பாதீங்க. அதெல்லாம் ஒரு கற்பனை, கற்பனை. கடைசி பெஞ்சில் இப்ப நம்ம முதல்ல முன்னாள் முதல்வர் எடச்சா எட எடப்பாடி பழனிசாமி யாருக்கா தெரிஞ்சிருக்காதுல்ல, முதல்வர் ஆன பிறகுதான் நம்ம தெரிஞ்சோம். அரசியல் பேச வேணாம், இருந்தாலும் சொல்றேன், நம் செயல்தான் நம்மை தீர்மானிக்க வேண்டும், நம் செயல்தான் நம்மை பேச வேண்டும். நெப்போலியன் வந்து நெப்போலியன் போனோஃபர்ட் வந்து சொல்றான், தலை சிறந்த அறிவு என்னவென்றால் உறுதியாக இருப்பது. தலை சிறந்த அறிவு எது? உறுதியாக இருப்பது. நம்ம அமெரிக்கா வைஸ் பிரசிடென்ட் இருக்காங்க தெரியுமா?
தமிழ்நா இந்தியாவைக்காரவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அதுவும் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த நமக்கு சொந்தக்காரவங்க மாதிரி ஏறக்குறை. அவங்க பணி ஏற்கும் போது ஒரு வாசகம் சொல்றாங்க, நான் யார் என்று உங்களுக்கு ஐயம் ஏற்படுமாயின் எனது செயல்பாடு மூலமே என்னை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள் அது அப்படின்னு சொல்றாங்க. நாம் யார் என்பது எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருந்தா நம்ம முட்டாள். விமர்சனத்துக்கெல்லாம் நீங்க காது கொடுத்தீங்கன்னா நம்ம பைத்தியம் ஆயிடுவோம். நம்மளை பத்தி அவன் என்ன சொல்றான், இவன் என்ன சொல்றான், அப்படி நானே எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டேன், எப்பயுமே கவலைப்பட மாட்டேன். அது வேற விஷயம். வேலைக்கு வராதப்பயே கவலைப்பட மாட்டேன். யாரு யாரை பத்தியும் காதுல வாங்கக்கூடாது. நம் இவன் சொன்னால என்ன தெரியுது என்ன தெரியுது, கழுத்து தெரிஞ்சதால மட்டும் தானே குறி அங்க இருந்துச்சு, மற்றவர்கள் யாரும் இல்லாதது அர்ஜுனனுக்கு இருந்ததால தானே இன்று வரை போற்றப்படுகிறான். மறைந்த அறிவியல் மேதை இருக்கார்ல, எப்படியா இது ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிறவரு தெரியும் தானேப்பா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் எப்படி இருப்பாரு, ஹெல்த்லாம் தெரியும் தானே? அவர் வந்து எப்படியானாலும் கடினமான வாழ்க்கை உருவாகலாம். முடியலப்பா சாரி. எப்படியானும் கடினமான வாழ்க்கை உருவாகலாம். அங்க எப்பொழுதும் உங்களால் செயல்படக்கூடிய வெற்றி பெற முடிந்த யாதாவது ஒன்று அந்த இடத்துல இருக்கும். கிளைமேட்டு சரியில்லை, எல்லாமே எனக்கு நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ரோம் ராஜ்ய ரோம் சாம்ராஜ்யத்தின் ஒன் சிறிய வரலாறை சொல்லி சொல்லி சொல்ல ஆசைப்படுகிறேன். கொஞ்சம் கற்பனையா பார்த்துக்கோங்க. ஜூலியஸ் சீசர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஜூலியஸ் சீசர் அப்படி ஜூலியஸ் சீசர் வந்து மிகப்பெரிய ரோம் சாம்ராஜ்யத்தின் தலைவர், மன்னர். சீசரை கடந்து சோம் ராஜ்யத்தை நம்ம பார்க்கவே முடியாது, படிக்கவே முடியாது. அவரோட வெற்றியை கொண்டாட முடியாம பகைவர்களால், வெற்றியை கொண்டாட முடியாத பகைவர்களால் வஞ்சகம் தீர்த்தப்பட்டு சீசரால் சீசரால் வளர்க்கப்பட்ட புருட்டஸ் புருட்டஸ் வந்து சீசரோட குழந்தை. புருட்டஸை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சீசரை கொல்றாங்க. கொஞ்சம் அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க, கதையை தெளிவா புரியும். சீசரை சீசரோட வளர்ப்பு மகன், காதலிக்கு பிறந்தவன், அந்த உண்மைக்கு புறமா பிறந்தவன், எவ்வளோ நெகட்டிவ் இருக்கு, அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. ஜூலியஸ் சீசரின் ஆசை நாயகியோட மகன் புருட்டஸ். புருட்டஸை வந்து வலையில வீழ்த்துறாங்க. வீழ்த்தி இது மாதிரி நம்ம சீசரை கொன்னுடணும், ஜீசஸ் கொன்னுட்டா நம்ம ரோம் சாம்ராஜ்யத்தை கைப்பற்றலாம்னு செனட்டர்ஸ் காசியஸ் அந்த ரோம் சாம்ராஜ்யத்தில் இருந்த செனட் உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து சீசரை புருட்டஸை வச்சு சீசரை கொல்றாங்க. எப்படி கொல்றாங்க? கத்தியால் குத்தி குத்தி கொல்றாங்க. கடைசியா புருட்டஸும் குத்துகிறான். எந்த நெஞ்சில் விளையாடினானோ அந்த நெஞ்சில் புருட்டஸும் குத்துகிறான். கடைசியா புருட்டஸ் சொல்கிறார், குழந்தாய் நீயுமாய், இது அப்புறம் பார்த்துக்குவோம், குழந்தாய் நீயுமாய் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. இறந்தோடனே மேடையில கொண்டாந்து சீசரை பாடியை போடுறாங்க. சீசர் பாடியை போட்டோடனே மக்கள்லாம் இப்படி கொளுத்தி எழுதுறாங்க, சீசர் சாவ வேண்டி வந்தான், சாவை சந்திக்க வேண்டி வந்தான், சீசர் வந்து மரணத்தை சந்திக்க நியாயமானவன் தான் என்று. உடனே இவன் பேசுகிறான். யாரு? புருட்டஸ். புருட்டஸ் எப்படி செய்கிறான்? நான் சீசரை கொன்றோம். எதற்காக கொன்றோம்? ரோம் சாம்ராஜ்ய ஒற்றை சாம்ராஜ்யத்தின் மன்னராக முடிசூட்டிக் கொள்ள, மகுடம் சூட்டிக்கொள்ள ஆசைப்பட்டதால் அவனை கொன்றேன். நானும் என் கத்தியால் குத்தினேன், நானும் என் கத்தியால் குத்தினேன். ஏன்னா வளர்த்த கெடா மார்பில் பாயுது, ஏதோ ஒரு பழமொழி. நானும் என் கத்தியால் குத்தினேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன் குத்தினேன்? சீசரை நான் ரொம்ப நேசிச்சுவேன், ஆனாலும் அவனை விட இந்த நாட்டை நான் நேசிச்சுவேன், அதனால் கொன்றேன் அப்படின்னு சொல்றான். கொலை நடந்து பதட்டமான சூழல் இருக்கு. மார்க் ஆண்டனி, மார்க் மக்களும் சரி சீசர் செத்தா போறோம் அப்படின்னு முடிக்க மாட்டாங்க. மார்க் ஆண்டனி என்ற அவன் வந்து அவனோட மெய்காப்பாளன், யாரு? சீசரோட மெய்காப்பாளன் வருகிறார். வந்தோடனே சீசரோட பாடியை பார்க்கிறார். ஜீசரோ ஜீசஸோட சீசரோட பாடியை பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றார், கண்ணியத்துக்குரிய புருட்டஸ் செஞ்சது சரிதான். யாரு? கண்ணியத்துக்குரிய. அப்ப கூட கொலை செய்தவனை எந்த வார்த்தை பயன்படுத்துகிறார் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய புருட்டஸ் செய்தது சரியே. சரி, அடுத்தது சொல்றார், நான் வந்து சீசரை புழை புதைக்க வந்தவன் தான், பாராட்ட வரவில்லை. நான் வந்து புதைக்க தான் வந்தேன். புதைக்க வர்றவங்களுக்கு என்ன அங்க ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாதுல்ல. ஆனாலும் புருட்டஸ் செய்தது சில உண்மைகளை உங்களிடம் சொல்ல வருகிறேன். நாட்டாரே, நண்பர்களே, ரோமானியர்களே, உங்கள் காதை எனக்கு கொஞ்சோண்டு கடன் கொடுங்கள். எனக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை உங்களிடம் சொல்லிவிடலாம் என நினைக்கிறேன். ரெக்வஸ்ட், ஒரு அப்ளிகேஷன் வைக்கிறார். கொலை நடந்த இடத்துல புருட்டஸை எதிர்த்து பேசினா என்ன தெரியும்னு மார்க் ஆண்டனிக்கு தெரியுது. மார்க் ஆண்டனி வந்து நம்ம இந்த சூழல்ல எதிர்த்து பேசினா இவனே போட்டு தள்ளுவாங்களா, அந்த குத்தி தான் வந்துடும்ல. ஆனாலும் வாயின் வார்த்தையை நலிம்பி, அதை சமயோஜித புத்தின்னு சொல்லுவாங்களே, அதுதான் T N P S C முக்கியம். அந்த எதை தெரியுன்றதை விட எது நமக்கு தெரியாதுன்றத தெளிவு இருந்தால் நம்ம வெற்றி பெற்று விடலாம். மார்க் ஆண்டனி ஏந்து திரும்ப பேசுறான். என்ன பேசுறான்? உங்கள் காதுகளை எங்களுக்கு கொஞ்சம் கடன் கொடுங்கள். கண்ணியமிக்க புருட்டஸ் சொன்னது சரிதான். சீசர் பேராசைக்காரன் தான். எப்படி பேராசைக்காரன்? அகிலத்து நாடுகளில் உள்ள க அகிலத்து நாடுகளில் உள்ள எல்லா உடைய கல்லாவையும் இருக்குல்ல, அவங்க அவங்களோட கல்லாவெல்லாம் எடுத்துட்டு வந்து ரோம் சாம்ராஜ்யத்தில் பாதுகாத்தவன். ஏன்? ரோம் சாம்ராஜ்ய மக்களின் நலன் கருதி ஏழைகள் கண்ணீர் விடும்போதெல்லாம் தானும் கண்ணீர் விட்டவன். ஏழைகள் கண்ணீர் விடும்போதெல்லாம் தானும் கண்ணீர் விட்டவன். புருட்டஸ், கண்ணியமிக்க புருட்டஸ் சொல்வது நியாயம்தான். ஆனால் சீசர் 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 வந்து செத்தது உண்மைதான் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றான். ஏன்னா இவனை போட்டு தள்ளுறானுல சொல்லிட்டு கடைசியாக சொல்வான், சீசர் உயிலை படிக்க நீங்கள் நேர்ந்தால் அவன் பாடியை நீங்கள் முத்தம் கொடுக்க முன்வருவீர்கள். சீசரோட உண்மை நீங்கள் உணர்ந்து கொண்டால் மூன்று முறை பட்டம் அளிக்க நாங்கள் கொடுத்த மகுடத்தை மறுதளித்தவன். அவனுடைய உள்மனதை நீங்கள் புரித்து கொண்டால் அவனுடைய குருதியில் புனித குருதி, என்ன குருதி? புனித குருதியில் வடியும் ரத்தத்தை உங்கள் கைக்குட்டையால் ஒற்றி பாதுகாப்பீங்கள். அவனுடைய தலைமுடியை ஒன்று கொடுத்து பாதுகாப்பா வச்சு இறைஞ்சுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனோட உயிரை படிக்க போவது அல்ல, ஏனால் நீங்கள் மனிதர்கள், மரங்கள் அல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவான். அதாவது போட்டு கொடுப்பாங்களே நமக்கு நல்லது செய்யற மாதிரியே அப்படி போட்டு கொடுத்துட்டான். போட்டு கொடுத்துட்டோன்னே சீசரை கொன்றவர்களுக்கு எதிராக மக்கள் திரண்டு விட்டாங்க. அந்த கத்தியால் குத்தி குழந்தை நீயுமாய் அப்படின்னு கேட்டார்ல சீசர், அந்த குத்து தான் உலகத்தில் இன்ன வரைக்கும் துரோகத்தின் கடைசி குத்தாகவே பார்க்கப்படுகிறது. அந்த மார்க் ஆண்டனி ஆற்றிய உரைதான் இன்று வரை வரலாற்றில் சிறந்த உரையாக இருக்கிறது. ஒரு சூழல் சரியில்லாத போது, நம் குடும்ப சூழல் நல் சரியில்லாத போது, பொருளாதார சூழல் சரியில்லாத போது, நம் குழந்தைகள் உடல்நலம் சரியில்லை. மேரி கோம் இருக்காங்களே, உலக குத்துச்சண்டை வீரை வீராங்கனை தெரியல, இந்தியாவை சேர்ந்தவர், மணிப்பூர் போர் ஒரு பின்தங்கிய மாநிலத்தில் பிறந்தவர், மூன்று குழந்தைகளின் தாய், நிபந்தனை திருமணம். அதாவது அவங்க வந்து விளையாட்டு போட்டிக்கு சேர்ந்துருவாங்க, சேர்ந்துட்டு.